Loo, loo, skip to my loo, loo.
குடும்ப உறுப்பினர்கள்: அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, சகோதரி, சகோதரர், அத்தை, மாமா, உறவினர், பெற்றோர், குழந்தை, மகள், மகன், கணவர், மனைவி, மருமகள், மருமகன், உடன்பிறப்பு, உறவினர். அன்றாட செயல்கள்: இயக்கம், நடக்கம், சாப்பிடுங்கள், குடிக்கவும், தூக்கம், விளையாட்டு, படிக்கவும், எழுது, தாவி, பேச்சுவார்த்தை. பொதுவான இடங்கள்: வீடு, பள்ளி, பூங்கா, சந்தை, கடை, அறை, சமையலறை, தோட்டம், தெரு, மருத்துவமனை. பொருட்கள்: புத்தகம், பேனா, நாற்காலி, அட்டவணை, படுக்கை, பந்து, பை, கதவு, ஜன்னல், கோப்பை, தட்டு, கரண்டி, முட்கரண்டி, கத்தி, கடிகாரம், பொம்மை, ஷூ, தொப்பி, கார், பைக். விலங்குகள்: நாய், பூனை, பறவை, மீன், பசு, குதிரை, வாத்து, முயல், சிங்கம், புலி. நிறங்கள்: சிவப்பு, நீலம், பச்சை, மஞ்சள், இளஞ்சிவப்பு, ஆரஞ்சு, வெள்ளை, கருப்பு, ஊதா, பழுப்பு. உடல் பாகங்கள்: தலை, முகம், கண்கள், காதுகள், மூக்கு, வாய், கைகள், கால்கள், அடி, முடி. எளிய விளக்கங்கள்: பெரியது, சிறியது, மகிழ்ச்சி, சோகம், சுத்தமான, அழுக்கு, சூடான, குளிர், வேகமாக, மெதுவாக. எண்கள் அல்லது நேரம்: 1, 2, 3, 4, 5. காலை, இரவு, நாள், வாரம், மாதம்.
Loo, loo, skip to my loo, loo.